இது வந்து சமவெளி பகுதி தான். 2 ஏக்கர் பரப்பளவு. தென்னை மரம் மாத்திரம் பயிரிட்டு இருந்த இடத்துல இப்ப வந்து தென்னை, வாழை, பலா, கிராம்பு, இது போக டிம்பர் மரங்கள், மஹோகனி, இந்த மாதிரி மரங்கள் வச்சிருக்கோம். கொடி மிளகு தான் நிறைய கொண்டு வந்து நட்டிருக்கோம். அது கரிமுண்டா ரகம் தான் நிறைய நட்டிருக்கோம். செடி மிளகுல புல்லட் ரகங்களை தந்திருக்காங்க. அதைத்தான் நட்டு வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். ஏறக்குறைய 400 கொடி மிளகு கண்டிப்பா இருக்கு. இப்போ இது 2வது வருடம் முடிஞ்சிடுச்சு. ஒரு 5வது வருடத்துல எல்லாம் எங்களுக்கு எப்படியும் ஒரு ஏக்கருக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வர்ற மாதிரி உள்ள வருமானத்தை நாங்க எட்டு வர்றதா கண்டிப்பா நம்புறோம். வணக்கம், என் பேர் சங்கர் சுப்பிரமணியம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில இருக்கு இந்த இடம். எனக்கு 30 ஏக்கர் விவசாயம் இருக்கு. நான் முழு நேர விவசாயி. இது வந்து 2 ஏக்கர் பரப்பளவு. 2 ஏக்கர் பரப்பளவுல ஒரே ஒரு பலாமரமும் இருந்தது. மொத்தம் 150 தென்னை மரம் இருந்தது. இதுல தென்னை மரம் மாத்திரம் பயிரிட்டு இருந்த இடத்துல ஈஷால பயிற்சி பொள்ளாச்சி பக்கத்துல அவர் வள்ளுவன் ஐயாவுடைய தோட்டத்துக்கு போயிருந்தோம். அப்ப அவங்க வந்து பல பயிர் சாகுபடி அந்த தோட்டத்துக்குள்ள மரப்பயிர்களை நடுறது, அதற்கு பிறகு அதுல இருந்து மிளகு கொடி நடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ததை பார்த்து இதே மாதிரி புதுக்கோட்டையில ஒரு பயிற்சி ஒண்ணு ஈஷால ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சமவெளியில் மிளகு சாகுபடி சாத்தியமேங்கிற பயிற்சி, அதையும் அட்டன் பண்ணிட்டு அதற்கு பிறகு ஈஷால இருந்து தான் கன்றுகள் முதல்ல மிளகு கன்றுகள் கொடுத்தாங்க. இதுல வந்து நாங்க மிளகு கன்று வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே நடுறதில்ல. ஏறக்குறைய 3 வாரம் அல்லது ஒரு 4 வாரம் அந்த இடத்துல அப்படியே வச்சிருந்து வெறும் தண்ணி மாத்திரம் அந்த மிளகு கன்றுகளுக்கு ஊட்டிட்டு வந்து அதற்கு பிறகு குழி எடுத்து அதுல இப்போ குப்பை உரத்தை போட்டு அரை அடிக்கு எடுத்து அதுல வந்து மிளகு கன்றை நடவு பண்ணிட்டு வரோம். வெறும் தென்னை விவசாயம் மாத்திரம்தான் இந்த இடத்துல இருந்தது. இப்ப வந்து தென்னை, வாழை, பலா, கிராம்பு, இது போக டிம்பர் மரங்கள், மஹோகனி, இந்த மாதிரி மரங்கள் வச்சிருக்கோம். ஈஷாவுடைய பங்களிப்புனால தான் மரக்கன்று போட முடிஞ்சது. ஈஷாவுடைய பங்களிப்பு இருந்ததுனால தான் இந்த சமவெளியில் மிளகு சாகுபடி சாத்தியமேங்கிற பயிற்சிக்கு போக முடிஞ்சது. அவங்களுடைய சப்போர்ட் இருந்ததுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய முடிஞ்சது. அதிகப்படியா கொடி மிளகு தான் தென்னை மரத்துல, அதே மாதிரி டிம்பர் மரங்களான மஹோகனி இதெல்லாம் ஏற்றி விட்டுருக்கோம். தென்னை மரம் 145 மரம் இருக்கு இப்போ. இது தவிர டிம்பர் மரங்கள் 300 வச்சோம். அதுல ஒரு 280 சர்வே ஆகுது. அந்த 280 மரத்திலையும் இப்போ ஏற்றி வச்சிருக்கோம். ஏறக்குறைய 400 கொடி மிளகு கண்டிப்பா இருக்கு. உள்ள உருவாக்குறதுக்கு இந்த மரங்களை போட்ட உடனே இப்போ நிழல் அடிக்கும்போது அதற்குரிய சூழ்நிலை தானாக வருது. மிளகு கொடி இப்போ 2 வருடம் ஆயிடுச்சு. 2 வருடத்தில் ஒரு 10 அடி, 12 அடி, 15 அடி வரைக்கும் போன மரங்கள் இருக்கு எங்கள்கிட்ட. அந்த 15 அடிக்கு மேலே அதை விடக்கூடாது, அதற்கு பிறகு அதை கீழே இறக்கி கட்டணும் அப்படின்னு வச்சுட்ருக்கோம். நாங்கள் வந்து கொடி மிளகு தான் நிறைய கொண்டு வந்து நட்டிருக்கோம். அது கரிமுண்டா ரகம் தான் நிறைய நட்டிருக்கோம். இதில் இந்த செடி மிளகுல இந்த புல்லட்டு இந்த மாதிரி ரகங்களை தந்திருக்காங்க. அதைத்தான் நட்டு வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். இடத்துல வந்து எங்கெங்க இடம் எங்களுக்கு பாசிபிள் இருந்ததோ தென்னை மரத்துக்கு நடுவில் ட்ரென்ச்சஸ் நிறைய எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த தென்னை மரத்துடைய கழிவுகளான ஓலை, மட்டை இதெல்லாத்தையும் அதில் போட்டுடுறோம். ஸோ அதுவாக மக்கி பல்லுயிர் பெருக்கத்துக்கு அது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரென்ச்சஸ் எடுத்து வச்சுருக்கோம். இங்கேயே வந்து தேங்காயை உரித்து அந்த மீதி வர தென்னை மட்டையை இங்கே எங்கள் ட்ரெஞ்சுகள்லேயே போட்டு அதை உரமாக்கிடுறோம். நாங்கள் உரம் வந்து நாங்கள் ஜீவாமிர்தம் தயார் பண்ணி வாரம் ஒரு முறை, முடிஞ்சால் 15 நாளைக்கு ஒரு தடவை, மழை ரொம்ப கூடுதலாக இருந்ததுன்னா 21 நாளைக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி நாங்கள் தயார் பண்ணி அந்த எங்கள் மிளகு செடிகளை சுற்றி கைனால தான் ஊற்றி விட்டுட்ருக்கோம். இங்கே ஆற்று வாகர தோப்பு தான் இது. இருந்தாலும் அந்த ஆறு கழிவு போகிற ஆறாயிடுச்சு இப்போ. அதனால நாங்கள் தனியாக எங்களுக்குன்னு ஒரு கிணறு போட்டு அதுலேருந்து ட்ரிப்பு மூலம் தண்ணி எங்களுக்கு ஃபுல்லாக பாயுது. தண்ணி தேவையை பொறுத்து நாங்கள் தண்ணி கொடுத்துட்ருக்கோம். கோடை காலத்துலலாம் வாரம் இருமுறை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அதிகமாக தண்ணி தேங்கக்கூடாது மிளகுக்கு. அதற்கு தான் இந்த ட்ரென்ச்சஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுது. தண்ணியை வடிய வச்சிடுது. தண்ணி எங்கேயும் கட்டி கிடக்காது. 2 வகையான மண் தன்மை இருக்கு. ஒன்று வந்து நல்ல பொலபொலன்னு இருக்கிற ஆற்று மண் டைப்பு. இன்னொரு இதில் கொஞ்சம் களிமண் பத்து சேர்ந்த ஒரு மண் இது. இது வந்து சமவெளி பகுதி தான். இந்த பகுதியில் மிளகு கொடியை வந்து கண்டிப்பாக சாத்தியம் அப்படிங்கிறது அவங்க ஈஷாவுடைய பயிற்சி மூலம் எங்களுக்கு தெரிய வந்து அதை இப்போ நட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்து நாம் வெற்றி காண்றோம். அவங்களுடைய பங்களிப்பு இருந்ததுனால தான் என்னால் இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு போக முடிஞ்சது. இந்த பயிற்சி பெற்றதுனால தான் அவங்களுடைய நர்சரியிலேருந்து தான் நான் வந்து இந்த மரக்கன்றுகளை வாங்கி நட்டேன். அவங்க தான் முதல்ல எனக்கு மிளகு கன்றும் தந்து உதவுனாங்க. எங்களுக்கு இப்போ நாங்கள் வச்சிருக்கிற இந்த மிளகு கண்ணெல்லாம் இப்போ இது 2வது வருடம் முடிஞ்சிடுச்சு. இனி அடுத்த வருடத்துல இருந்து கூடுதல் எங்களுக்கு மிளகு வரும்னு நம்புகிறோம். ஒரு 5வது வருடத்துலலாம் எங்களுக்கு எப்படியும் ஒரு ஏக்கருக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வர்ற மாதிரி உள்ள வருமானத்தை நாங்கள் எட்டு வர்றதா கண்டிப்பாக நம்புகிறோம். இது வந்து மாத வருமானத்துக்கு எங்களுக்கு 200 வாழையாவது உள்ள இருக்கும். தோராயமா அதுல இருந்து ஒரு 40,000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். 2 மாதத்துக்கு ஒரு முறை எங்களுக்கு தென்னையில இருந்து ஆவரேஜா எப்படி இருந்தாலும் ஒரு 35,000 ரூபாய் வருமானம் இருக்கும். இது போக வருட வருமானத்துக்கு பலா வந்து இந்த ஒரு மரம் நல்ல பெரிய மரம் 3000 ரூபாயில இருந்து 4000 ரூபாய் வரை கிடைக்கும். இனி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுனாக்க வருட வருமானமா எங்களுக்கு இந்த மிளகு மூலம் ஒரு குறிப்பிட்ட அளவு வருமானம் வரும்னு நான் நம்புறேன். தென்னை வந்து நமக்கு எவ்வளவு நாள் இருக்கோ அதே போன்று நம்ம பராமரிப்பு சரியா இருந்ததுன்னா இந்த மிளகு கொடியும் அவ்வளவு வருடம் உயிரோட இருக்கும். நமக்கு நல்ல வருமானத்தை அது தரும். ஒரு தொடர் வருமானத்துக்கு இது சாத்தியம். என்னுடைய முயற்சிக்கு முழு மூல காரணம் ஈஷா உடைய காவேரி கூக்குரல் இயக்கம்தான்.